பெரியாழ்வார் திருமொழியை மேலும் பார்ப்போம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஆறாம் திருமொழி. ஒரு விசேஷமான அனுபவம் நம்ம இந்த பாசுரங்களை படிக்கிற போது தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப அழகான பாசுரம், அனுபவிக்கலாம். ஆரம்பிக்கிறேன். முதல் பாசுரம். உய்ய உலகு படைத்து உண்ட மணிவயிரா ஊழிதோறும் ஊழி பல ஆலின்கிளை அதன் மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீள் நயனத்து அஞ்சன மேனியனே செய்ய வள்ளின் நகலம் சேமமெனக் கருதி செல்வு புரி மகர காது திகழ்ந்திலக ஐய எனக்கரு ஐய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. கண்ணன் பெரியவன் ஆயிட்டு வரான். நடக்க முடியாது, அதனால தவற வயசு, நிற்கிற ஆசைப்படுற வயசு. அப்படியே சின்ன குழந்தைகள் இருக்கும். நம்ம ஒரு வயசு கீழே ஆறு ஏழு மாசத்துலலாம் பார்க்கலாம். குழந்தைய பிடிச்சிருந்தா நிற்க பார்க்கும் குழந்தை. அப்போ ஒரு ஆட்டம் ஆடும். அது இந்த பக்கம் அந்த பக்கம், அதனால பேலன்ஸ் பண்ண முடியாது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடும். அதைத்தான் அந்த மாதிரி ஆடுக செங்கீரை, இது செங்கீரை பருவம்னு சொல்லுவாங்க. அந்த பருவத்துல அந்த குழந்தைக்கு சப்போர்ட் இல்லாம நிற்க முடியாது. நின்னாலும் ஒரே மாதிரி ஸ்டெடியா நிற்க முடியாது. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடும். இந்த கீரை க கீரை கட்டு எப்படி ஆடும் பாருங்க, அது மாதிரி கீழே ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். தலை எங்கேயும் எங்கேயும் போயின்னு வந்துட்டு இருக்கும். அது மாதிரி இருக்கும். அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த குழந்தைக்கு தலையில முடி நிறைய இருக்கும். அதனால கீரை மாதிரியே இருக்கும். கீரை கட்டு மாதிரியே குழந்தை நமக்கு காட்சி தரும். நீங்க கற்பனை பண்ணிட்டா வரும். அந்த ஆடுக செங்கீரை, இந்த செங்கீரை பருவத்தை பத்தி இப்ப சொல்றேன். அப்புறம் ஆடுக செங்கீரை ஆடுக ஆடுகவே, குழந்தைய ஆடச் சொல்றாரு. அது மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. குழந்தைய ரெண்டு கையும் பிடிச்சிட்டு குழந்தைய முன்னாடி நிற்க வச்சுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டுற இந்த சிச்சுவேஷனை தான் நம்ம செங்கீரை பருவம் சொல்றார். அந்த செங்கீரையை கண்ணன் ஆடச் சொல்றார் யசோதை. எப்படி சொல்றாரு பாருங்க. உய்ய உலகு படைத்து உண்ட மணி வயிறா. இந்த உலகம் உய்ய வேண்டி அதனை படைத்தான். அதே சமயத்தில் பிரளய காலத்தில் அதை காப்பதற்காக உண்டான். அதான் உய்ய உலகு படைத்து உண்ட மணி வயிறா ஊழிதோறு ஊழி பல ஆலி நிலை அதன் மேல். ஒவ்வொரு ஊழியிலையும் தன்னை அதனை விழுங்கி ஒரு ஆளின் இலை மேல் அமர்ந்து கொண்டிருக்கிறான், படு சயனத்திருக்கிறான். இதுதான் கற்பனை பண்ணிக்கணும். இந்த ரெண்டு லைனுக்கு இதான் அர்த்தம். உன் உய்ய உலகு படைத்து உண்ட மணி வயிறா ஊழிதோறு ஊழி பல ஆலிநிலை அதன் மேல் பைய உயோகுதுயில் பைய உயோகுதுயில் பைய யோகுதுயில்ங்கிறதா உயோகுன்னு எழுதுறார். ரொம்ப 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 தமிழ் தமிழ் படுத்தின வார்த்தைன்னு வச்சுக்கோ. யோகுன்னு எழுதியிருக்கலாம். பைய உயோகுதுயில் கொண்ட பரம்பரனே. இப்படி வந்து அந்த ஆலின் இலை மேல் ஒவ்வொரு ஆழியும் நீ ஒரு யோக நித்திரையில் இருக்கின்ற பரம்பரனே, பெரிய ஆசாமியே, பரதத்துவமே அப்படின்லாம் சொல்ற. புரிஞ்சுதா? உய்ய உலகு படைத்து உண்டபடி வயிறா ஊழிதோறு ஊழி பல ஆலினிலை அதன் மேல் பைய உயோகுதுயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீள் நயனத்து அஞ்சன மேனியனே. பங்கயம் தாமரை, நீள் நயனம் நீண்ட கண், தாமரை போ தாமரை போன்ற கண்கள், பெரிய கண்கள். பங்கைய நீள் நயனத்து அஞ்சன மேனியனே, தாமரை போன்ற கண்கள், ஆனால் மை போன்ற நிறத்தை உடைய உடல், அதான் அஞ்சனவேணியனே. செய்யவள் நின்றகலம் சேமமென கருதி. இது ஒரு விசேஷமான இருக்கும். செய் நின்றகலம் உன்னுடைய மார்பில் இருக்கிற லக்ஷ்மி, செய்யவள் சேன செம்மையானவள் இலக்ஷ்மின்னு புரிஞ்சுக்கோங்க. செய்யவள் நின்றகலம் சேமமென கருதி, அவளுக்கு நீ ஆடுவதனால அவளுக்கு தொந்தரவு வராம பாத்துக்கோன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? அவளுடைய சேமத்தை கருதி அவளுக்கு தொந்தரவு ஏதும் ஏற்படாமல், ஏன்னா மார்பிள் இருக்கா, அதனால சேர்ந்து படிச்சா எல்லாம் புரியும். செய்யவள் நின்றகலம் சேமமன கருதி செல்வு புலி மகர காது திகழ்ந்து இலக. செல்வத்தை வெளிக்காட்டுகின்றது மீனை உடைய மகர குண்டலங்களை காதில் அணிந்திருக்கிறான் கண்ணன். அதெல்லாம் இலக அசையும்படியாக பிரகாசிக்கும்படியாக. புரியுதுங்களா? கற்பனை பண்ணிக்காங்க. செய்யவள் நின்றகலம் சேமமென கருதி செல்வு புலி மகர காது திகழ்ந்து இகல. செல்வு புலினா உங்களுடைய செல்வத்தை வெளிக்காட்டுகின்றது. அவன் போட்டு அவன் போட்டுக் கொண்டிருக்கிற கண்ணி காதணிகள், அதுல மீன் இருக்கிறது. அதான் எழுதியிருக்கார், செல்வம் செல்வு புலி மகர காது திகழ்ந்து இலக.
ஐய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. நான் கொண்டு சொல்ல வேண்டிய இந்த மாதிரி செங்கீரை என்கிற இந்த ஆட்டத்தை ஆடு கண்ணான்னு கையில பிடிச்சிட்டு சொல்றார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். ஐய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே. ஆயர்களுடைய எருது போன்ற கம்பீரமான அசாமியே தலைவனே ஆடுக ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. புரியுறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? உய்ய உலகு படைத்து உண்டபடி வயிறா ஊழிதோறும் ஊழிபல ஆலிநிலை அதன் மேல் பைய உயோகுதுயில் கொண்ட பரம்பரனே பங்கையதில் நயனத்து அஞ்சனமேனியனை செய்ய வள்ளின் நகலம் சேமமெனக் கருதி செல்வு புலி மகன காது திகழ்ந்து இலக ஐய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. கோளரியின் உருவம் கொண்ட உடல் உடலம் குருதி குழம்பிழ கூறுகிறாள் கிளர்வாய். சரி, கூறுகிறாள் குடைவாய். படிக்கிறேன். கோளரியின் உருவம் கொண்ட உடல் உடலம் குருதி குழம்பு குழம்பி எழ கூறுகிறாள் குடைவாய். அப்படி இருக்கா? குரு குருதி குழம்பி எழ கூறுகிறாள் குடைவாய். மீள அவள் மகனை மெய்மை முழக்கருதி வேலை அமர் வேலை வேலை அமரர் பதி மிக்கு வெகுண்டு வர காள நன்மேகமவை கல்லொடு கால் புரிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவரே ஆளையனக் கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. கோளரியின் உருவம் கொண்டு அவுடன் உடலந்து குருதி குழம்பியழ கூறுகிறாள் குடைவாய். அர்த்தம் புரியுது நினைக்கிறேன். அவுடன்னு இரணியை சொல்றார். அவருடைய கோளரியின் ஒரு அழகிய சிங்கமாக உருவெடுத்து கொண்டு அவனுடைய உடலத்தை இது என்ன பண்ணேன்? குருதி குழம்பி குருதி குழம்பி எழ கூறுகிறாள் குடைவாய். குடைவாய்ங்கிற வார்த்தை போட்டார், கிழித்தாய்ன்னு போடல, கிழிச்சு நோண்டுறார் போல இருக்கு. உங்க கற்பனைக்கு விட்டுறேன். அப்படி ரத்தம் குருதி குழம்பு வெளிவிடும்படியாக அவனுடைய உடலை கூறுகிறாள், கூர்மையான நகத்தினால் குடைவாய். மீள அவன் மகனை பெய்மை கொளக் கருதி மீள அவன் மகனை பெய்மை கொளக் கருதி. இந்த செத்து போயிட்டு இருக்கான் இப்ப இரணியன். ஆனா அப்போ கூட பெருமாளோட நினைப்பு என்ன இருக்குன்னா, இந்த பிரகலாதன் சொன்னதுல உண்மை இருக்குன்னு இந்த ஆசாமி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் மீள மீண்டும் மீண்டும் மீள அவன் மகனை பெய்மை கொள கருதி. இப்போ இப்பொழுதாவது இந்த மாதிரி துரும்பிலும் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு இந்த பிரகலாதன் சொல்ல, நான் இப்பொழுது தூணிலிருந்து வெளிவந்து உன்னை அழித்து கொண்டிருக்கிறேன். இந்த பொழுதிலாவது உன் மகன் சொன்ன மீள அவன் மகனை மெய்மை கொள கருதி, உன்னுடைய பையனுடைய வார்த்தையில் இருக்கிற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குருதி குழும்பிகழ கூறுகிறாள் குடைவாய் அப்படின்னு கற்பனை. மூணு லைனுக்கு அர்த்தம் சொல்லிட்டேன். வேலை இப்ப வேலை அமரர் வேலை அமரர்பதி சாரி வேலை வேலை அமரர்பதி மிக்க வெகுண்டு வர காள நன்மேகமவை கல்லுடுகார் பொழிய. இது வந்து இந்திரன் மேலை அமர்பதினா அமரர்பதினா இந்திரன். அவன் மிக்கு மிக்கு வெகுண்டு வர அவனுக்கு ரொம்ப கோபம் ஜாஸ்தி ஆயிடுது. ஏன்னா இந்திரனுக்குன்னு ஆயர்கள் எடுத்த உழவுல இந்த ஆசாமி போய் நல்லா சாப்பிட்டு விட்டான். கண்ணன் எல்லாம் போய் சாப்பிட்டு முடிச்சோடனே அவனுக்கு கோபம் வந்து அதான் என்ன மிக்கு வெகுண்டு வர காளனன் மேகமவை கல்லொடுகார் பொழிய. மழையும் பொய்யுறது கல்லாவும் பொழிகிறது. இந்த காலத்துல பனி கொட்டுறதுன்னு சொன்னால அது மாதிரி ஹெயில் ஸ்டாம் மாதிரி பெருசு பெருசா கல்லால் ஐஸ் கட்டியால மழை வருது அப்படின்னு கூட நீங்க கற்பனை பண்ணிக்கலாம். என்ன இந்த ரெண்டுல வேலை அமரர் பதி மிக்கு வெகுண்டு வர காள நல் மேகமவை கல்லொடு கார் பொழிய கருதி மறை குடையா காலிகள் காப்பவரே. கருதின்னா இது மாதிரியா தான் இந்திரனுக்கோசரம் அவன் சாப்பாடு பண்ணி வச்சான். ரொம்ப நல்லா சாப்பாடு நல்லா சாப்பிட்டாச்சு. இப்ப சாப்பிட்டு தான் சாப்பிட்டதுனால தான் அவளுக்கு வருது கஷ்டம். இதை கருதி ஏன் இவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டது என்ற காரணத்தை கருதின்னு அர்த்தம் பண்ணிக்கும். கருதி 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 வரை குடையா கருதி வரை குடையா மலையே குடையாக காலிகள் காப்பவரே ஆனிரைகளை காப்பவனே. ஆள எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆள அப்படின்னு தன்னை பெருமாளை கூப்பிடுறாருன்னு குழந்தைய கூப்பிடுறார். என்னை ஆள்பவனே அப்படின்னு. ஆள எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேறு ஆடுக ஆடுகவே. செஞ்சு முடிக்கலாமா? கோளரியின் உருவம் கொண்டு அவுடல் உடல் குருதி குழம்பிழ கூறுகிறாள் குடைவாய் வீணாவல் மகனை மெய்மை கொளக் கருதி வேலை அமரர்பதி மிக்கு கொண்டு வர காணனன் மேகமவை கல்லொடு கார் மொழிய கருதி வரை குடையா காலிகள் காப்பவரே ஆள எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் பூரேரே ஆடுக ஆடுகவே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். பதிமூணு நிமிஷம் எடுத்து.